ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பிள்ளையார் சதுர்த்தி வரப்போகுது. புது மெத்தடில் ஈஸியாக கொழுக்கட்டை எப்படி பண்ணலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல பூரணம் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் கொப்பரை தேங்காய் எடுத்துக்கோங்க. அதோட 4-5 ஏலக்காவும் தேவையான வெல்லம் இதை போட்டு நல்லா அரைச்சி எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை அடுப்பில் வச்சு கலரணும்னு அவசியம் இல்லை, இதை டைரெக்டாக யூஸ் பண்ணலாம். பூரணம் ரெடி ஆயிடுது. இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. பாத்திரம் ஒன்று வீடியோவில் காமிச்ச மாதிரி எடுத்துக்கோங்க. 2 வெள்ளை துணி எடுத்துக்கிட்டு அதில் ஒரு வெள்ளை துணியை போட்டு கழுத்தில் இறுக கட்டிடுங்க. 3 கரண்டி பச்சரிசி மாவு எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணியை விட்டு நல்லா கலக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாவு பதம் தண்ணியாகவும் இல்லாமல் திக்காகவும் இல்லாமல் கவனமாக கரைச்சி எடுங்க. இப்போ இந்த வேடு கட்டணும் பாருங்கள், அந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சு எக்ஸ்ட்ரா ஒரு துணியை வந்து இது மேலே போட்டு ஒரு கரண்டி மாவை ஊற்றி விடுங்க. இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு செகண்டில் அது திறந்து ஒரு ஸ்பூனில் பூரணத்தை வச்சு மடித்து விடுங்க. இந்த ஓரத்தை நல்லா அழுத்தி மூடி போட்டு மூடி விடுங்க. இப்போ இது ஒரு நிமிஷத்தில் மெல்லமாக அந்த துணியிலேருந்து எடுத்து விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், கொழுக்கட்டை ரெடி. இப்படி ஒவ்வொரு கொழுக்கட்டையாக செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். உடனடியாக சாப்பிடவும் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப பஞ்சு போலவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்குமே.
நம்ம பாரம்பரிய முறைப்படி கொழுக்கட்டை எப்படி செய்யலாம்னு இப்போ பார்க்கலாம். ஒரு கப்பு பச்சரிசியை எடுத்துக்கோங்க. அதை தண்ணியில் நல்லா கழுவிட்டு 2 மணி நேரம் ஊற வைங்க. அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா மைய அரைங்க ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் தண்ணி அதிகமானா கூட பரவாயில்ல. இதை ஒரு கிண்ணத்தில் ஊற்றி வச்சுருங்க. இப்போ அடுப்பில் ஒரு பேனை வச்சு ஒரு ஸ்பூன் நெய்யை கொஞ்சம் விடுங்க. இந்த மாவை ஊற்றி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா திக்காகட்டும்னு கிளறி ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இந்த மாவு நல்லா வெந்திருக்கும். இப்போ எப்படி மோதகம் செய்யறதுன்னு பார்க்கலாம். மாவை நல்லா பிசைஞ்சு இந்த வீடியோவில் காமிச்ச மாதிரி உருண்டை பண்ணி குழி பண்ணுங்க. அதில் இந்த பூரணத்தை வச்சு மூடிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி ஒவ்வொரு மோதகமாக பண்ணி வைங்க. இப்போ இட்லி தட்டில் எண்ணெயை தடவிட்டு ஆவியில் இந்த மோதகத்தெல்லாம் வேக வச்சு எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு 1/4 மணி நேரத்தில் ரெடி ஆகிடும். இந்த மெத்தடில் பஞ்சு போல் கொழுக்கட்டை இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாமல் டேஸ்டியாகவும் இருக்குமே. இந்த பண்டிகை சமயத்தில் நீங்களும் இந்த 2 முறைகளில் செஞ்சு பாருங்க. பண்டிகையை சந்தோஷமாக கொண்டாடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.